ஊர்ல நிறைய பேருக்கு நிறைய பேர் இருக்குது. ஆனா அவனுடைய பேர் என்னன்னா குற்றம் சாட்டுகிறவன். குற்றம் சாட்டுகிறவன். நம்மை தலைகுனிய வைக்கிறதே அவனுக்கு வேலை. நேத்து ஜெபம் பண்ணல, போன வாரம் வரல, நீ அவ்வளோ பெரிய ஆளா, இப்படிலாம் சொல்லி நம்மளை குற்றப்படுத்துவான். ஒரு சில வாலிப பிள்ளைங்களுக்கு இந்த குற்ற உணர்வாலேயே அவங்களுக்கு வெக்கம் வந்துடும். வெக்கப்படுறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல குற்ற உணர்வு இருக்குதுன்னு அர்த்தம். கண்ணுக்கு கண்ணு நேரா பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன இல்லை? குற்ற உணர்வு இல்லை. இந்த குற்ற உணர்வை தந்து தேவனுடைய முகத்தை நோக்க கூடாமல், எதிரில் இருக்கிறவங்களை பார்க்க கூடாமல் பண்ணுகிறவன் பிசாசு. சத்தமா ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்வார், பரவாயில்ல பரவாயில்ல, லேட்டா வந்தியா பரவாயில்ல, போன வாரம் வரலையா பரவாயில்ல, இந்த வாரமும் வராத போயிடாத. இது பத்தல. ஸ்தோத்திரம். கொடுக்கலையா பரவாயில்ல, கொடுக்கலையா பரவாயில்ல, நான் அதுக்காக உன்னை தெரிந்து கொள்ளல, உன் இருதயத்தை மட்டும்தான் நான் கேட்கிறேன், அதை கொடு. ஸ்தோத்திரம். மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு வார் ஆண்டவர். ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுவதற்கு குற்ற உணர்வு இருந்தால் கர்த்தரை தேட முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு என்ன தேடுங்க. அவரை நோக்கி பார்த்தவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஸ்தோத்திரம். நிச்சயமா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வாலிப பிள்ளைகளுக்காக சொல்றேன். ஸ்தோத்திரம். ஒரு நாளும் நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறது ஆண்டவருக்கு பிரியம் கிடையாது. அது ஆண்டவருடைய சித்தமும் கிடையாது. உங்களை உயர்த்துவது, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்றேன், உங்களை உயர்த்துவதே ஆசீர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் வாழ்ந்து சுகமா இருக்கணும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். உயர்ந்த நிலைமைக்கு நீங்க வரணும். செல்வ செழிப்போட நீங்க வாழணும். குறை இல்லாம நிறைவான பாத்திரமாய் நிரம்பத்தக்கதாய் அல்ல, நிரம்பி வழியத்தக்கதாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். உங்க காலா காலத்துக்கு உங்க பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஒரு நாள கீழே போகக்கூடாது, உயர்ந்த நிலைமைக்கு வரணும். இதுதான் தேவன் வைத்திருக்கிற திட்டம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீங்க அவரை நோக்கி பார்க்கணும், அவரை தேடணும். இன்னைக்கு அவரை இது தேடுகிற காலம். அவரை நீங்க தேடுனா அவர் உங்களுக்கு தென்படுவார். நீங்க தேடுனா அவரை கண்டுபிடிக்கலாம். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். என் பலவீன நேரங்களிலே நான் அவரை தேடுகிறேன். என் இல்லாத நேரத்திலே அவரை நான் தேடுகிறேன். என் அவசர நேரத்திலே நான் அவரை தேடுகிறேன். இது எல்லாமே தேடுதல் தான், இது எல்லாமே தேடுதல் தான். ஆனா அப்படி தேடுறது ஏன் காரியத்துக்காக அவரை தேடுற மாதிரி இருக்கும்.
ஸ்தோத்திரம். ஒருத்தருக்கு ஒரே ஒரு நண்பரை தான் தெரியும். பிரச்சனை வந்துருச்சு, அவர் யாரை தான் தேடுவாரு? அந்த ஒரு நண்பரை தான் என்ன பண்ணுவாரு? தேடுவார். நல்லா கவனிங்க, பிரச்சனை வந்துருச்சு அந்த, ஏன்னா அவருக்கு அவரை மட்டும்தான் தெரியும், வேற யாருமே தெரியாததுனால வேற யாரையுமே அவர் தேடல. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதுக்கு அடுத்தது பாருங்க, ஒரு சிலருக்கு பிரச்சனை வந்தாதான் ஒரு சிலரை தேடுவாங்க. பிரச்சனை வந்தாதான் சோ இதை யாரால சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு அந்த பிரச்சனைய அவங்கள தேடினா முடியும் சொல்லிட்டு அவங்கள தேடுவாங்க. ஒரு சிலருக்கு பிரச்சனைகளே இருக்காது, 1000 நண்பர்கள் இருப்பாங்க. எத்தனை நண்பர்கள்? பிரச்சனையும் இருக்காது, நண்பர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பிரச்சனையே இல்லாத நேரத்துல 1000 நண்பர்கள் நடுவுல ஒருத்தரை மட்டும் தேடுறாங்கன்னா அதுக்கு பேர் தான் அன்பு. புரிஞ்சுதா? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? பிரச்சனையே இல்ல, உறவுகளும் நிறைய இருக்குது, உறவே இல்ல, வேற வழியே இல்ல, ஒருத்தனை தேடி போறோம், அவன் ஒருத்தன் தான் அவனுக்கு ஃப்ரெண்டு அப்படின்னா தேடி போறேன்னா அது பெருசு கிடையாது. 1000 உறவுகள் நடுவுல பிரச்சனைகளே இல்லைன்னா கூட யாரோ ஒருத்தரை இருதயம் தேடுது பாருங்க, அதுக்கு பேர் தான் அன்பு. கர்த்தர் அதைத்தான் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திரம். தேடி வந்துட்டீங்க, எதனா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு தேடி வராம, ஏதோ தேவை வந்துச்சு அப்படின்னு தேடி வராம, அவரை தேடுறது மட்டுமே குறிக்கோளா வச்சு பிரச்சனைக்காக தேடாமல் பிரச்சனையை மறந்து தேடுவது பக்தி. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஆளுங்களே வரமாட்டாங்க, தெரியுங்களா? பிரச்சனை இல்லைன்னா அர்ச்சனையே கிடையாது. என்னம்மா எந்த சோர்ஸ், இதை செஞ்சா அது போயிடும், ஏம்மா இதை செய்யற, இதை செஞ்சா அது போயிடும். என்ன சொன்னா? யார் சொன்னா? இவர் தான் இதுக்கு தீர்வு இதுன்னு சொல்லி கொடுத்தாரு, அதனால தான் இதை செய்யறோம். தீர்வுக்காக தேடுவது தேடல் அல்ல, தேடுவதினால் தீர்வு உண்டாகணும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். பிரச்சனை போறதுக்காக இயேசு கிட்ட போக கூடாது. இயேசு கிட்ட போனாலே பிரச்சனை போயிடும். இருள் போறதுக்காக லைட் போடக்கூடாது. என்னது? இருள் போறதுக்காக லைட் போடக்கூடாது. லைட் போட்டா இருள் தானாவே ஓடிரும்.